வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்தியாவும் மங்கோலியாவும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார கூட்டணி வலுப்படுத்துவதற்கான நகர்வுகளை எடுத்திருக்காங்க. சமீபத்தில் மங்கோலியாவுடைய அதிபர் வந்து இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்த போது கிட்டத்தட்ட 1.7 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கான முதலீடை வந்து இந்தியா மங்கோலியாவில் வந்து ஏற்படுத்த போகிறாங்க. மெயினாக வந்து இந்த முதலீடு எதில் வந்து முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா, ஆயில் பெட்ரோ கெமிக்கல் வந்து சுத்திகரிப்பு நிலையத்தை வந்து மங்கோலியாவில் ஏற்படுத்துகிறாங்க. மங்கோலியாங்கிறது ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இந்தியா பார்க்குது. காரணம் ஏன்னா இது சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு அண்டை நாடு. நமக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனால் வந்து சீனா கூட 4600 கிலோமீட்டர் தொலைவை எல்லைகளை வந்து பகிரக்கூடியதாகவும், ரஷ்யா கூட வந்து பார்த்திங்கன்னா 3400 கிலோமீட்டர் எல்லையை வந்து பகிரக்கூடிய ஒரு நாடு. நாம் இந்தியாவுக்கு வெளியில் ரஷ்யாவுக்கு பக்கத்து நாடாக வந்து மங்கோலியாவுடைய நட்பை வந்து இந்தியா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மங்கோலியா வந்து மக்கள் தொகை பார்த்திங்கன்னா 34 லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் எண்ணற்ற இயற்கை வளங்கள், ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து மங்கோலியாவில் கொட்டி கிடக்கு. ஸோ இந்தியாவுக்கு இவங்க கூட வந்து இந்த ஆயில் பெட்ரோலிய உற்பத்தி மற்றும் ரேர் எர்த் மினரல்ஸ் சம்மந்தமாக ஒரு ட்ரேடை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறான முயற்சியில் இந்தியா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட முழு வீடியோ வந்து கீழே இருக்க லிங்க் பண்ணி கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவை பாருங்கள். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பயோவில் என்னோட லிங்க் இருக்குது, யூடியூப் லிங்கு. அதில் போயிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.